கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் அந்த கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சகல யோகங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கை என்பது பெருங்கடலில் பயணிப்பது போன்று. அப்படி பயணிக்கும் பொழுது புயல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் கிரகங்களால் மட்டுமே. உங்கள் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்கள் வெற்றி தோல்விகளை சரியாக கணித்து சொல்வதில் ஜோதிடர்கள் சரியாக கணிக்க வேண்டும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆக இப்ப இந்த வார பலன்கள் ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை இது வார பலன்கள். அதே நேரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏற்படுகின்ற இந்த வார பலன்களை, உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் என்ன சந்தோஷம் ஏற்பட போகிறது, என்னென்ன நடக்க போகுது, உங்க தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன கடன்கள் நிவர்த்தியாக போகுது, திருமணம் நடக்க போகுதா, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதா, சொத்து சுகங்கள் வாங்க போறீங்களா, உங்க அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, சொந்தமா தொழில் தொடங்கலாமா, ஒரு முக்கியமான பெரிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த ஆவணியில தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குமா, ஒரு முக்கியமான காரியம் பொருளாதாரத்தை எனக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆவணியில சரியாகுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வார பலன்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இனி நடக்க போறது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, இனி நடக்க போறது என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பொது பலன், பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அது உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி ஓடும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க தெளிவா. உலகத்துல இப்படி ஓரளவுக்கு எங்கேயுமே நான் கேட்டதுல எல்லாருக்கும் பெருமையை பத்து நூறு பேருக்கு நீங்க பெருமையா சொல்லணும், நல்லா சொன்னாரு போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிகளுக்கும் இந்த வார பலன்களை சிறப்பா பார்க்கலாம். வார பலன்கள் கன்னி ராசினியர்களே, உங்களுக்கான வார பலன்கள். இப்ப இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, கிரக மாற்றங்கள் தான் இந்த இந்த வாரத்தில் உங்களை உங்க வாழ்க்கை தலைகளாக மாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த வாரத்தில் என்ன கிரக மாற்றங்கள்? ஆவணி ரெண்டாம் தேதி தொடங்குகின்ற இந்த வார பலனில் இந்த ஆவணி மாதம் ஒளிமயமான கிரகம், பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய கிரகம் ஆதித்தன் என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன் தனது சிம்ம ராசியிலே ஆட்சி வருகின்ற ஆவணி மாதம். இது கன்னி ராசிக்கு பனிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவதால் கன்னிக்கு என்ன நன்மை அப்படின்னா, மனுஷனுக்கு நிம்மதி வேணும்ல, நிம்மதி வேணும். அந்த நிம்மதி கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? எல்லாருக்குமே காசு, பொருளாதார பிரச்சனைகள். அந்த பொருள் பொருளாதார பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனைகளும் தீர்ந்தாலே நிம்மதி கிடைக்கும். அப்ப அதெல்லாம் கிடைக்கும். என இந்த உங்கள் வாழ்க்கையை பிரகாசமான வாழ்க்கையாக, நிம்மதியான வாழ்க்கையாக, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக உருவாக்குவது இந்த சூரியனாகப்பட்டவன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்ற அமைப்பு. பன்னிரெண்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் கடனுக்கு மேல கடன் ஆகும். ஆனா ஆட்சி பெற்ற சூரியனால் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நிம்மதியா, மனுஷன் நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கக்கூடியது இந்த வாரம். அப்படிப்பட்ட ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலமாக அமைகிறது. புரிஞ்சுட்டீங்களா?
இந்த வாரத்தில் மகத்தில் மகத்தில் ஒரு கிரகம், எந்த கிரகம் இருந்தாலும், மகம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும், உங்கள் கனவுகளை நனவாக்கும். ஆக இந்த ஆவணி மாத தொடக்கத்தில் மகம் நட்சத்திரத்தில் வர்க்கோத்தம் பெறுகின்றார் சூரியன். சொத்துக்கள் சேரும், சொத்துக்கள் சேரும், கனவு நனவாகும். அந்த சொத்துக்கள் சேருமா என்று சொல்லக்கூடிய அதற்கு காரணகர்த்தா, அதற்குரிய கார தத்துவம், அதற்குரிய கிரகம் காரகத்துவ கிரகம், அந்தக்குரிய காரகத்துவக்குரிய கிரகம் செவ்வாய், பூமிகாரகன். ஒவ்வொரு காரியத்திற்கும் அந்த காரத்துவ காரகத்துவம் வாய்ந்த கிரகம், காரகத்துவம் வாய்ந்த கிரகம் செவ்வாய். இந்த பூமிகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு இடம், வீடு, வாசல், பூமி, சொத்துக்களை கொடுக்கக்கூடிய யோகம். ஆக கன்னிக்கு இரண்டு ஒன்பதுக்குரியவர் பத்தாம் இடத்தில் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் உயர் பதவி யோகத்திலும் இருக்கிறார். மேலும் அந்த பதவியை உறுதியாக கிடைக்குமா? நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுமா? கணவன் மனைவி இருவருக்குமே நல்ல உத்தியோகம் கிடைக்குமா என்று சொல்லக்கூடிய இடத்தில் பத்தாம் இடத்தில் தசம கேந்திரஸ்தானத்தில் குரு சுக்கிரன். இப்ப கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் வலிமையாக இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும் என்பது பொதுவான ஒரு விஷயம் இருக்கு. சிம்மத்திலோ, அதே நேரத்தில் மேஷத்திலோ, சிம்மத்திலோ, தனுசுலோ, கும்பத்திலோ இந்த இடங்களில் கிரகம் வலிமை அடைய வேண்டும். அப்படி எந்த நட்சத்திரத்தில் கிரகம் வலிமை அடைந்தால் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப ஆவணியில் மகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகமானாலும் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அதுல உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய ஒரு கிரகம் வலிமை அடையும் போது ஏன் உங்களுக்கு நன்மை நடக்காதா? உங்க கடன் நிவர்த்தி அடையாதா? உங்க பொருளாதார மேன்மை அடையாதா? நிச்சயமா அடையும். பொருளாதார மேன்மை அடையும், உயர் பதவிகள் கிடை, அதாவது நினைத்த இடத்துல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்படும், கணவன் மனைவி வாழ்க்கையில் சிறப்பு வரும், கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும், சொத்து பிரச்சனைகள் தீரும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், தொழில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சனி ராகு இருக்கக்கூடிய நிலை, பத்தாம் இடத்தில் குரு சுக்கிரன் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் சுக்கிரனும், உத்தியோகம், பதவி, உத்தியோகம், தனம், வருமானம், முன்னேற்றம், பதவி, உத்தியோகம், வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு சுக்கிரன். அப்புறம் ஆவணி அஞ்சுல உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு சுக்கிரன் வந்துறார். இப்ப ரெண்டு ஒன்பதுக்குரியவர் தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவன் பதினோராம் இடத்திற்கு வந்தால் மேலும் பல வெற்றிகளை ஏற்படுத்தும். சிலருக்கு இடம் மாற்றத்தை கொடுக்கும்.
தொழில் மாற்றம், இடம் மாற்றத்தை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுக்கும் ஆவணி அஞ்சுக்கு அப்புறம். அப்ப இந்த வாரத்துல மிக அற்புதமான யோகங்கள், பூமி யோகங்கள், பதவி யோகங்கள், செல்வ யோகங்கள், பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானம் என்பது ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று. அப்ப உங்களுக்கு இந்த பணபரஸ்தானம் இரண்டாம் இடத்துக்குரிய பண பணபரஸ்தானம் பதினோராம் இடத்தில் இருப்பது. அப்ப தனாதிபதி பதினோராம் இடத்துக்கு வந்து விட்டால், ஏற்கனவே ஒரு பணபரஸ்தானத்துக்குரிய இரண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரன் கன்னிராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வந்து விட்டால், பணபரஸ்தானத்துக்கு வந்தால் பணம் செல்வம் கொட்டும், பணம் கொட்டும் யோகம், செல்வம் கொட்டும் யோகம், பதவியால் யோகம், இடமாற்றத்தால் யோகம் நிச்சயமாக ஏற்படும். ஆக இந்த வாரம் ஒரு எதிர்பாராத இடமாற்றம், முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடம் வீடு சம்பந்தப்பட்ட எல்லாமே சிறப்பாக அமைந்திருக்கிறது. எல்லா யோகங்களும் அந்த காரகத்துவம் அடிப்படையில் சிறப்பாக அமைந்திருக்கிறது. சரிங்களா? இது வந்து பொது பலன். உங்க தனிப்பட்ட தலையெழுத்து, உங்க பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கிறார். அதுல என்ன தசாபுத்தி ஓடுது தற்போது, இப்போ என்ன தசாபுத்தி ஓடுது, அது உங்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும். சரிங்களா? ஆக அந்த ஜாதகத்தினுடைய பலன்களுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கும் சம்பந்தம், ரெண்டும் சம்பந்தம் சரியாக இருந்துச்சுன்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சால் யாருமே கிடையாது. அதை நீங்கள் கீழே உள்ள நம்பரை ஒரு நோட் பண்ணிக்கிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களுக்கும் நேரத்தை ஒதுங்க, திருப்தியாக திருப்தியாக ரொம்ப சிறப்பாக உங்கள் குடும்பத்தோடு உட்காருங்க. சரிங்களா? ஒரு டயத்தை ஒதுக்கி உட்காருங்க. பலன் சொல்லும்போது நீங்கள் என்கிட்ட அனுப்புன ஜாதக காப்பியை உங்கள் முன்னாடி வச்சுக்கிறணும். ஒவ்வொரு விளக்கமாக கொடுப்பேன். இப்படி ஒரு விளக்கம் எங்கேயுமே நீங்கள் கேட்டதில்லைன்னு எல்லாருக்கும் சொல்லக்கூடியதாக இருக்கணும். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜா. நன்றி, வணக்கம்.